Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது ரட்சிப்புக்காக மன்றாடினார், தேற்றப்படுகிறதற்கு மன்றாடினார், ஆறுதலுக்காக மன்றாடினார், காக்கப்பட மன்றாடினார். அதுல ஒரு வேத வசனம் அழகாய் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் தேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வாசித்து பாருங்கள். தாவீது அழகாக சொல்லி எழுதியிருக்கிறார். 119வது சங்கீதம், அதில் 82வது வசனத்தை வாசித்து பாருங்களே. எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போயிருக்கிறது அப்படிங்கிறார். பாருங்க, என்ன அழகா சொல்றாரு பாருங்க. நீங்க என்ன தேத்துவீங்கன்னு நீங்க எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்திருப்பார். ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலும் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருப்பார். அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு பரத்துக்கு நேராக கண்களை ஏறெடுத்து நீங்கள் காத்திருக்கும் பொழுது, அதை பிடித்திருக்கும் பொழுது, அதன் மேல் நீங்கள் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது, விசுவாசத்தை விட்டு விலகாமல் வைராக்கியமாய் இருக்கும் பொழுது நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு ஆறுதல் வரும். அதுல என்ன அழகா அந்த வசனம் சொல்லுது பாருங்க. என்ன நீங்க தேத்துவீங்கன்னு சொல்லி, எனக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்கன்னு சொல்லி, எனக்கு ஒரு உயர்வை கொடுப்பீங்கன்னு சொல்லி, நீங்க எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை நான் பிடித்துக் கொண்டு பரத்துக்கு நேராக கண்களை ஏறெடுத்து அமர்ந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். ரட்சிப்புக்காக காத்திருக்கிறாருங்க, விண்ணப்பம் பண்றாருங்க, வேண்டுதல் பண்றாருங்க, தெரியப்படுத்துறாருங்க. அவருடைய சமூகத்துல இரவும் பகலும் காத்திருந்ததுனால நிச்சயமாய் தாவீதை தேற்றின அதே கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் தேற்றுவது அதிக நிச்சயம். இன்னைக்கு எங்களை யார் தேற்றுவார்கள்? யார் எங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார்கள்? யார் எங்களுக்கு உயர்வை கொடுப்பார்கள் என்று ஒரு பெரிய கேள்விக்குறியோடு காத்திருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தத்தை இறுக பிடித்துக் கொண்டு அவருக்கு நேராக காத்திருந்து பாருங்கள். ஜெபத்தில் அமர்ந்திருந்து பாருங்கள், பொறுமையாக இருந்து பாருங்கள். எந்த காரியத்திலும் நீங்கள் அவிசுவாசம் படாமல் விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி நீங்கள் பூத்து போய் காத்திருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாய் பூ பூக்கும், காய் தரும், கனி தரும், செழிக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. யாரை பார்த்தா உங்களுக்கு தேற்றப்படுவீர்கள் தெரியுமா? தேற்ற வாளனை நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் தேற்றப்படுவீர்கள். தேற்ற வாளனை நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள். தேற்ற வாளனை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது சமாதானம் பெறுவீர்கள். தேற்ற வாளனை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது எல்லா காரியத்திலும் உயர்வை காண்பீர்கள். தயவு செய்து அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வாக்கு தத்தத்தை இறுக பிடித்துக் கொண்டு பரத்துக்கு நேராக கண்களை ஏறெடுத்து காத்திருங்கள். நீங்கள் காத்திருக்க காத்திருக்க கர்த்தர் உங்களுக்கு என்று பண்ணின வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவது அதிக உறுதி. இந்த வேத வசனம் கற்றுக் கொடுக்கிறதன் பிரகாரம் தயவு செய்து காத்திருங்கள், வாக்கு தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை தேற்றுவாராக. ஆமென். God bless you.